அன்பு தமிழஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் seeman வந்து தூய தமிழ் தேசியம் பேசினார்னா அவர் ஆதரிக்கலாம். அவர் வந்து பேசுகிறது தூய்மையான தமிழ் தேசியம் கிடையாது, தூய்மையான அரசியல் கிடையாது. அவங்க பண்ணுறது ஒரு பிரிவினைவாதம், வந்து ஒரு இன கிளர்ச்சியை தூண்டுற மாதிரி பண்ணுறாங்க. இல்லைன்னா கூட நாங்களே அதில் ஆதரிக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லலை. நம்ம சின்னத்தை ஆட்டையை போட்டு வச்சிருக்கிற ஒரு மாபெரும் கட்சியான திராவிட தெலுங்கு தேசிய கட்சின்னு ஒன்று இருக்குது இல்லையா, கூட்டணி வச்சாங்கல்ல, பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி கூட கூட்டணி வச்சு தமிழ்நாட்டில் விவசாய சின்னத்தில் போட்டியிட போகிறோங்கோ அப்படின்னு பேட்டியெல்லாம் கொடுத்து பரபரப்பை கிளப்பிக்கிட்டு மீடியாவில் இப்போ வந்துட்டு இருக்காங்க இல்லையா. அவங்க வந்து redpixல் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. என்ன தான் அப்படி இவங்க அறிவு சார்ந்த கருத்தியலை வந்து பேட்டியில் கொடுத்துட்றாங்க பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா, தமிழக மக்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய வன்மம் இருக்குது இவங்களுக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. நாம் பேசுகிறது தமிழ் தேசியம். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக விவசாயி இருக்குது. 5 ஆண்டுகளாக இது வந்து மிகப்பெரிய உழைப்பை போட்டு மக்களிடம் கொண்டு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து அதை வந்து நூதனமாக வாங்கிட்டாங்க. அண்ணன் felix கேட்குறாரு, இதெல்லாம் வாங்குனீங்களே, இதெல்லாம் நியாயமாக? இது மனசாட்சிப்படி சொல்லுங்கள், இது துரோகம் இல்லையா? இது வந்து கொல்லப்புறமாக வந்து இந்த சின்னத்தை பிடிங்கிறது வந்து நேர்மையற்ற ஒரு செயலுன்னு உங்களுக்கு தோணலையாங்கிறாரு. அதெல்லாம் கிடையாதுங்க, அரசியல் இதெல்லாம் சகஜம்தான். இதெல்லாம் ஏன் நாங்கள் அப்படி செய்கிறோம்னா, அதாவது seeman பேசுகிறது தூய தமிழ் தேசியம் இல்லைங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க? நாங்கள் வந்து திராவிட தெலுங்கு தேசியம் பேசுகிறோங்க. ஏங்க, திராவிட தெலுங்கு தேசியம் பேசுகிறவருக்கு தமிழ் தேசியம் தூய்மையாக இருந்தானே, அது வந்து அழுக்காக கிடந்தானே, சாக்கடையில் கிடந்தா உங்களுக்கு என்னங்க? உங்கள் கருத்தை நீங்கள் பேசுங்க. அவர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னாக்க, ஐயோ நீங்கள் குடிக்கிற பால் வந்து கலப்படங்க, உங்கள் உடம்புக்கு ஆகாதுங்க, ஐயோ நல்ல கருத்தாக இருக்குது போல இருக்கே அப்படின்னு கேட்டால், நீங்கள் யாருன்னு அப்படின்னு கேட்டால் நான் விஷங்க அப்படிங்கிறீங்க. ஐயோ ஏங்க, விஷம் சொல்லுது பால் வந்து கலப்படமாக இருக்குது, பார்த்து பத்திரமா இருந்துங்கிறது. இது பால் குடிக்கிறவனோட கவலை, இது எங்களுடைய கவலை. தமிழ் தேசியத்தை தூய்மையாக இருக்குதா, அது வந்து இன்னும் சுத்தப்படுத்தணுமா இல்லை இன்னும் சரியாக இருக்கணுமாங்கிறது அது தமிழர்களுடைய அந்த கருத்தியலுக்கு வாக்களிக்க போகிறவங்களுடைய கவலை. நீங்கள் பேசுறது திராவிட தேசியம், உங்களுக்கு இதோட தூய்மையை பற்றி என்னங்க கவலை? நீங்கள் வேணால் திராவிட தெலுங்கு தேசியத்தை நல்லா 2 ஃபில்டர் போட்டு வெள்ளாவியில் வச்சு வெளுத்து தூய்மையான திராவிட தெலுங்கு தேசியமாக வச்சுக்கோங்க. யார் வேண்டான்னா அதை வந்து ஏதாவது கேட்க போகிறாங்களா? அது எந்த நிலத்தில் பண்ணுமோ அங்கே போய் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கருத்தியலை வந்து தமிழர் நிலத்தில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. தமிழர் நிலத்தில் பண்ணுறீங்களே அப்படின்னு felix கேட்கும்போது என்ன சொல்கிறீங்க? இல்லை இல்லை, இது பெரும்பான்மை தெலுங்கர்களுடைய நிலம், இது தமிழர் நிலம்னு சொல்ல முடியாதுங்கிறீங்க. இந்த கருத்து தான் மிகப்பெரிய ஆபத்தான தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. தமிழ்நாடு தமிழர்களுக்கானது மட்டும் இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்டது, அந்தந்த மொழி பேசக்கூடிய மக்கள் தங்களுடைய உரிமை, தங்களுடைய கலாச்சாரம், தங்களுடைய பழக்க வழக்கங்களோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரிக்கப்பட்டது. அப்படி பிரிக்கும்போது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அப்படின்னு அந்த மொழிகள் பெரும்பான்மை கொண்ட பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. இப்போ என்ன சொல்கிறீங்க, இது தமிழர்களுக்கான நிலைமை இல்லை, தெலுங்கு பெரும்பான்மை பூர்வ குடிகளோட நிலம்னு சொல்லிட்டீங்க. எப்படி தமிழர் நிலமே உங்களுக்கு ஏற்கனவே 2 நிலம் இருக்குது. இப்போ பிரிஞ்ச தெலுங்கானாவும் ஆந்திரான்னு 2 நிலம் இருக்குது. இப்போ இந்த பகுதியை வந்து என்ன சொல்லிட்டீங்க, இது வந்து எங்களுடைய பகுதி அப்படின்ட்டீங்க. felix கேட்குறாரு, என்னங்க பூர்வக்குடின்றீங்களே, நீங்கள் எவ்வளோ காலமாக அங்கே பூர்வக்குடி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஒரு காலம் இருக்கணும்ல, எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த நிலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் 13ஆம் நூற்றாண்டில் வந்தோங்கிறீங்க. இதுதான் மிக சரியான கருத்து. 13ஆம் நூற்றாண்டில் தான் நீங்கள் வந்தீங்க, அதை தான் நாங்களும் சொல்கிறோம். இது தமிழர் நிலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்குது. 13ஆம் நூற்றாண்டில் தான் விஜயநகர பேரரசு தளபதிகள், விஜயநகர தளபதிகள் வந்து இங்கே ஆட்சி மாற்றம் வருதுன்னா இங்கே வந்து போர் தானே வச்சுங்களேன். நீங்கள் இது வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லவே மாட்டாங்க, நாங்கள் தமிழர்களை வீழ்த்தி நாங்கள் வந்து இந்த ஆட்சிக்கு வந்தோம்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே தங்களுடைய இனத்தின் பெருமை பேசுகிறவங்க. இப்போ தமிழ் நம்மளே சொல்லுவோம் இல்லையா, கடாரம் கொண்டான் அப்படிம்போம், இமயமலைக்கு போய் கல் எடுத்துகிட்டு வந்தான், இத்தனை பெரிய பேரரசை கட்டி ஆண்டான் அப்படிம்போம். கட்டி ஆண்டான்னா இன்னொரு மன்னனை அடித்து அந்த மக்களை வந்து இவன் ஆட்சி அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறான்றது தான் இல்லையா தமிழர்கள் சொல்லுவோம். நம்ம நிறைய இடத்துல பேசுவோம், இலக்கியங்கள்ல இருக்குது, கதைகளில் இருக்குது, நம்ம அதை பேசுவோம். ஆனால் இந்த தெலுங்கு மக்கள் அதை பேச மாட்டாங்க. விஜயநகர பேரரசு வந்து தமிழர்களை அடித்து வீழ்த்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு பேசவே மாட்டாங்க. அந்த சிந்தனை தமிழர்களுக்கு வந்துடவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, 13ஆம் நூற்றாண்டு அப்போ வந்த பிறகு நாங்கள் அவ்வளோ காலமாக இங்கே 700 ஆண்டுகளாக நாங்கள் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதனால் நாங்கள் பூர்வக்குடின்றாரு. எப்படி 700 ஆண்டுகளாக வாழ்கிற நீங்கள் பூர்வக்குடினா 2000 ஆண்டுகளாக வாழ்கிற நாங்கள் யாருங்க? இப்போ நீங்கள் வந்ததுனால நான் எங்களுக்கு இந்த நிலத்தில் இருக்கிற உரிமை போயிடுமா? பூர்வக்குடி இங்கே இருக்கிறது, இந்த நிலத்தில் ஒரு உரிமை சொந்தம் கொண்டாடி வாழக்கூடியவன் தமிழன் தானாங்க. அவன் 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்திலேயே வரல. மிகப்பெரிய அளவில் அவனுடைய வளர்ச்சியோ அவனுடைய மொழியோ பாதுகாக்கப்பட்டுச்சா அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்படிங்கிறதுனால தான் தமிழர் சார்ந்த அரசியல் இங்கே தேவைப்படுது. அப்போ அதை பேசும்போது இல்லை இல்லை நாங்கள் வந்து 700 ஆண்டுகள் அங்கே இருக்கிறோம், என்னதான் 2000 ஆண்டுகளாக நீங்கள் இருந்தாலும் இப்போ 700 ஆண்டுகளாக வந்ததுனால நாங்கள் பூர்வக்குடி ஆகிட்டோம், எங்களுக்கு இதில் வந்து உங்களோட அதிகமாக உரிமை இருக்குங்கிறீங்க. என்னதான் நைட் ஷிஃப்டாக இருந்தாலும் 5 மணிக்கு வந்துட வேண்டாமாங்கிற மாதிரி, என்னதான் இது உங்கள் நிலமாக இருந்தாலும் 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு நாங்கள் தானே இருக்கிறோம், நாங்களும் இருக்கிறோம்ல, அப்போ எங்களுக்கு உங்களோட அதிகம் உரிமை இருக்குது அப்படின்றீங்க. சென்னை மாகாணத்தில் நாங்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கோன்றீங்க. எல்லா இடங்கள்லையுமே, எல்லா நாடுகள்லையுமே, எல்லா மாநிலங்கள்லையுமே பார்டரில் ரெண்டு மக்களும் கலந்து தான் இருப்பான். நீங்கள் இந்த பக்கம் பார்த்தா தெலுங்கர்களும் தமிழர்களும் இருப்பாங்க. நீங்கள் இதே வந்து இந்த குடகுமலை பக்கம் போனீங்கன்னா கன்னடர்களும் தமிழர்களும் இருப்பாங்க. நீங்கள் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னாக்கா மலையாளிகளும் தமிழர்களும் இருப்பாங்க. எந்த ஊருக்கு போனாலுமே பார்டரில் ரெண்டு பேரும் கலந்தாங்க இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு கணக்கு வழக்காங்க. நீங்கள் வந்து இது எங்கே நிலம்னு சொல்கிறதுக்கு இப்படி தான் நீங்கள் சொல்லி இதை அரசியலை பேசுகிறீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து 700 ஆண்டுகளாக இருக்கிறோம், seeman பேசுகிறது தூய தமிழ் தேசியம் இல்லை, நாங்கள் வந்து ஒரு மாற்றத்துக்கான அரசியலை கொண்டு வரோம், இந்த sinnam வந்து ரொம்ப பரிச்சயமாக போயிடுச்சு, அதனால் இதை வாங்கணுங்கிறீங்க. எப்படி இந்த நிலத்தில் தமிழ் தேசியத்துக்கு எதிராக ஒரு அரசியலை பேசுகிறீங்க, தெலுங்கு தேசியம்னு சொல்கிறீங்க. தமிழ் தேசியம் கொண்டு சேர்த்த sinnam இது.
நான் வந்து தமிழருடைய உரிமை, ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கான அரசியல் அப்படின்னு பேசி இதை சரின்னு உணர்ந்து ஒரு 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான். அவனுக்கு பரிச்சயப்பட்ட சின்னம் இது. அப்போ அந்த சின்னத்தை வாங்கிட்டு இது பழகப்பட்ட சின்னமாக இருக்குங்க, அதனால் எங்கள் கொள்கையை கொண்டு சேர்க்க ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறீங்க. எது? தமிழ் தேசியத்துக்கு எதிரான கொள்கை. இந்த நிலத்தில் நீங்கள் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா இது எதிரான கொள்கை, தமிழர்களுக்கு எதிரான கொள்கை அது. இங்கே தெலுங்கு தேசியம் பேசுனீங்கன்னா, ஏன்னா இப்போ தமிழ் தேசியத்தை வந்து தமிழருடைய உரிமை, தமிழர் தான் ஆட்சி பண்ணணும்னு இதை நாங்கள் ஆந்திராவில் வந்து பேசினா தப்பு. ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாலேயோ போய் தமிழ் தேசியம் தான் இங்கே ஆட்சி பண்ணணும், எங்களுக்கு இங்கே உரிமை இருக்குன்னு சொன்னால் that is not right. அந்த மாதிரி இப்போ நீங்கள் இந்த நிலத்தில் வந்து பேசும்போது இவர்கள் ஒரு சித்தாந்தத்தோட கொண்டு ஒரு சின்னத்தை சேர்த்த பிறகு அந்த சின்னத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இது எல்லாருக்கும் ரீச் ஆகி போச்சு, அதனால எங்கள் கருத்து போய் ரீச் ஆகட்டுங்கிறீங்க. நீங்கள் எதிர்மறை கருத்து வச்சிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய மொழியை பாதுகாக்கிறதுக்கோ உங்களுடைய மக்கள் நலன் பேசுகிறதுக்கோ உங்களுக்கு 100% உரிமை இருக்குது, அது உங்கள் நிலத்தில். அப்போ இங்கே வந்து உங்களுடைய மொழி பாதுகாக்கப்படணும்னா இந்த மக்களோட இணைந்து நீங்கள் வாழ்கிறீங்க, உங்களை யாரும் இங்கேருந்து போக சொல்லல. seeman அண்ணன் இது வரைக்கும் யாரையுமே இந்த நிலத்துலேருந்து நீங்கள் வெளில போங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க இவர் போக விட்டுருவார், எல்லாரையும் போக சொல்லிடுவார் அப்படின்னு. அப்போ வந்து அந்த மும்பையை பற்றி பேச்சு வருது, பால் தாக்கரே அந்த அந்த அவங்க வந்து மராட்டியர்களை தாண்டி எல்லாரும் வெளில போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி seeman சொல்லிடுவார்னு நினைக்கிறீங்களா? என்னங்க அப்படி பேசுகிறீங்க? எல்லாரும் என்னுடைய சகோதரன், எல்லாரும் சேர்ந்து இங்கே வாழணும், ஆனால் தமிழர்கள் தாங்க ஆளணும்னு சொல்கிறாரு அப்படின்னு felix சரியாக சொல்கிறாரு. இதுதான் அண்ணன் seeman பல இடங்களில் பேசிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதை உங்கள் காதிலே உள்ளாது. நீங்கள் மக்கள் இந்த பாமர மக்களுக்கு என்னவா கொண்டு சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா, ஐயோ போக சொல்லிட்டாருங்க, போக சொல்லிட்டாருங்க, போக சொல்லிட்டாருங்க அப்படின்னு ஒரு வெறுப்பாக இதை மாற்றினது திராவிட அரசியல். திராவிடம் பேசக்கூடியவர்கள் தான் அண்ணன் seeman பேசுனதை தவறாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்தது. அதை சரியாக அண்ணன் felix கேட்குறாரு. நீங்கள் சொல்கிறீங்க இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் காலத்தில் இவங்க வந்து தெலுங்கர்கள்லாம் அடித்து விரட்டுற மாதிரி ஒரு சூழல் வந்துச்சுன்னா எங்களுக்கு பாதுகாப்பான அரசியலை நாங்கள் செஞ்சுக்க வேண்டாமாங்கிறீங்க. இது எவ்வளோ ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்டு இது. இது வரைக்கும் யாராவது அது மாதிரி பேசியிருக்காங்களா? நாம் தமிழர் கட்சியில் எத்தனை தெலுங்கு சகோதரர்கள் இருக்கிறாங்க. இந்த மண்ணுக்கான அரசியல் இது. இது தமிழர் நிலம். இந்த மண் எனக்கு வந்து என்னையும் ஆதரித்து நாங்கள் இந்த மண் வாழ்வதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலை கொடுத்துருக்குது. அப்போ இந்த மண்ணை சார்ந்த ஒருத்தன், இந்த இனத்தை சார்ந்த ஒருத்தன் அதை ஆளணும், அப்புறம் இயற்கையை நேசிக்கிறான், ஒட்டுமொத்த மனித குலத்தையும் நேசிக்கிறான். அப்போ இந்த சித்தாந்தம் ஆளணும்னு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற கன்னடர்கள் இருக்கிறாங்க, தெலுங்கர்கள் இருக்கிறாங்க, மலையாளிகள் இருக்கிறாங்க, இன்னும் வெளி மாநிலத்தவர்கள் இருக்கிறாங்க, சீக்கியர்கள் கூட ஆதரிக்கிறாங்க இந்த கருத்தை. அப்போது அவ்வளோ பேர் ஆதரிச்சிருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எல்லாரையும் அடித்து விரட்டிடுவாங்கங்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கர்களை வேட்பாளர் அனுப்பாட்டணும்னு பல சண்டை சச்சரவுகள் உள்ளுக்குள்ளே போகுது தெரியுங்களா? போயிருக்கு, அது பேச்சளவில் வந்தும் இருக்குது. அப்போது அந்தளவுக்கு ஆதரித்து செயல்படுற ஒருத்தர் என்ன சொல்கிறீங்க? அடித்து விரட்டிடுவார் அப்படின்னு நீங்களா ஒரு பொய் கருத்தை பரப்புறீங்க. அடித்து விரட்டிடுவார், அதனால நாங்கள் பாதுகாப்பு அரசியல் பேசுகிறோம் அப்படிங்கிறீங்க. உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு தெரியுங்களா? போன தேர்தலில் ஒரு ஊருக்கு நாம் தமிழர் கட்சி வாக்கு சேகரிக்க போகுது. அந்த ஊர் மக்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்று கூடி வழிமறிச்சு நின்றுக்கிட்டு இங்கே முழுக்க முழுக்க நாங்கள் வந்து தெலுங்கர்கள் தான் இருக்கோம், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஓட்டு கூட கிடையாது, இந்த ஊருக்குள்ளே நீங்கள் வரக்கூடாதுன்னு வெளில போன்றாங்க. இது தமிழ்நாடு, தமிழர் நாடு. அங்கே ஒரு ஊரில் அதிகப்படியான மக்கள் வந்து தெலுங்கு மக்கள் இருக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் ஜனநாயக உரிமையோட வாக்கு கேட்க போகுது. ஆனால் உள்ளே விடாமல் விரட்டுறீங்க. நாம் தமிழர் கட்சி வாக்கு கேட்க போனால் நீங்கள் வந்து இந்த சாதியை தப்பாக பேசிட்டாருன்னு நீங்கள் அதை கிளப்பி விட்டு அந்த சாதி மக்களை விட்டு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வைக்கிறீங்க, சண்டை போட வைக்கிறீங்க, மறியல் பண்ண வைக்கிறீங்க. தமிழ்நாட்டில் தமிழர்களால் தான் ஒரு இடத்துல போய் ஓட்டு கேட்க முடியல, தமிழ் தமிழர்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியல, நீங்கள் எதிர்க்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்னவா சொல்கிறீங்க? நாம் தமிழ் வச்சு எங்களை அடித்து விரட்டிடுங்கிறீங்க. நீங்கள் தான் அங்கங்கே தவறுதலான கருத்தை கலப்பி தவறுதலாக மக்களுக்கு புரிதலை உண்டாக்கி ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி தமிழ்னு பேசிட்டு வந்தால் அவனை உள்ளே விடாதங்கிற அளவுக்கு கிளப்பி வச்சுருக்கிறீங்க. நீங்கள் என்னடான்னா இந்த மாதிரி ஒரு கருத்தை போட்டு குழப்பி விட்டுட்டு இருக்கிறீங்க. இது இந்த குழப்பல் அரசியல் வந்து நீங்கள் ரொம்ப காலமாக செய்கிறது தானே. அப்படியே பார்த்தா 13ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்து தமிழ் வளரணும், தமிழர் வளரணும், தமிழர் ஆளணுங்கிறதெல்லாம் ஒன்று தான். இப்போ தமிழர் ஆட்சி நாங்களாக பிடுங்கிட்டோங்கிறீங்க இல்லையா? 13ஆம் நூற்றாண்டுக்கு ஆட்சிக்கு வந்தது நீங்கள் தானே. விஜயநகர தளபதிகள் ஆட்சி தானே நடக்குது ரொம்ப காலமாக. அதுக்கப்புறம் இப்போது ஜனநாயகம் வந்த பிறகும் யாரெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்கான்னு லிஸ்ட்டு போட்டு கேட்டதுக்கு ஆமான்ட்டீங்க, காமராஜரை மட்டும் காட்டுறீங்க. அவர் தேசிய தலைவராக வந்தார், தமிழ் தமிழர்னு சொல்லி வரல, அவர் தேசிய தலைவராக இந்தியான்னு சொல்லி வந்தார். அதன் பிறகு தமிழ் தமிழர்னு சொல்லி வர்றவங்கள எங்கே நம்ம வளர விட்டோம்? ரூம்லேயே போட்டு அடைக்கிடுவோம், மூடிடுவோம், போட்டு உடச்சி காலி பண்ணிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் வளர்ந்து வந்துட்ட ஒருத்தர்கிட்டேருந்து சின்னத்தை பிடிங்கிடுவோம், அவர் வந்து என்ன துவேஷம் பேசுகிறாருன்னு கிளப்பி விட்டு அவரை காலி பண்ணிடுவோம். கடைசி வரைக்கும் இன்னமும் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அவர் வந்து தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசிட்டாரு, கோவப்பட்டுட்டாருங்கிறீங்க. நீங்கள் ஒரு தமிழனை உட்கார வச்சு யார் தமிழர், யார் தமிழர், யார் தமிழர், யார் தமிழர்னு எத்தனை தடவை கேட்டிருப்பீங்க? இதை விட வாங்க ஒரு இனத்தையும் ஒரு இனத்தின் மக்களையும் அந்த இனத்துக்காக பேசப்படுற அரசியலையும் அசிங்கப்படுத்திட முடியும். யார் தமிழர் யார் தமிழர்னு கேட்டு எந்த மாநிலத்திலேயாவது எந்த இனத்திலேயாவது யார் தெலுங்கர், யார் மலையாளி, யார் கன்னடர், யார் மராட்டியர், யார் ஆங்கிலேயர், யார் பிரெஞ்சுக்காரர் அப்படின்னு கேள்வி இருக்குதா? எந்த இனத்துக்குமே கிடையாது. நாம் வந்து ரொம்ப மூத்த இனம், பெருமைக்குரிய இனம் தமிழினம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சும்மா பீத்திக்கிட்டு தான் தெரியுறோம். நம்மளை உட்கார வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க, யார் தமிழர், தமிழர்னா யாருங்க, என்ன இருக்கா தமிழர்னு ஒருத்தர் இருக்கானாங்க அப்படிங்கிற அளவுக்கு போகுது. அப்போ இந்த மாதிரி கேட்டுட்டு அதுக்கு ஏதாவது பதில் சொல்லிட்டா அப்போ வந்து ஐயோ எங்களை சொல்லிட்டாரு பாருங்க. நீங்கள் கேட்குற கேள்வியே இவர்கிட்ட வந்து தூண்டி விட்டு கோவப்படுத்தி எதையாவது பேச வச்சிடணும், அதை எடுத்து ஊர் முழுக்க பரப்பி இந்த அரசியலை உடைச்சிடணும் அப்படிங்கிறத நோக்கத்துக்காக கேட்கப்பட்ட கேள்வி அது. இப்போ அவ்வளோ சூழ்ச்சியில் நீங்கள் வந்து கட்சியை ஆரம்பித்து சின்னத்தை வேக வேகமாக போட்டு நாம் தமிழர் கட்சியை ஒழிக்கணும்னு பார்க்குறீங்க. அப்போ திராவிடன் தான் ஆளணும், இப்போ தெலுங்கருக்கான அரசியல் உரிமை அப்படின்னு பேசும்போது அண்ணன் felix கேட்குறாரு, திமுகவில் தான் இருக்கிறாங்களாங்க அவ்வளோ பேர் தெலுங்கு பேசக்கூடிய எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர்கள் எல்லாமே ஒரு பெரிய சதவீதத்தில் இருக்கிறாங்களே அப்படிங்கும்போது அவங்க என்னங்க ஒரு 30% இருப்பாங்க, இத்தனை எம்பிக்கள் இருப்பாங்க, இவ்வளோ அறியப்படுதுங்கிறீங்க, அறியப்படுது இவ்வளோ பேர் இருக்கலாம் அப்படின்னு. பட் அது வந்து குறைவு தானேங்க. எங்கள் மொழியை ஒழிக்க வந்து அவங்க வந்து துணைக்கு போயிட்டாங்க, தெலுங்கு பள்ளிகளெல்லாம் மூடிட்டாங்க அப்படின்னு ஒரு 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 போலியான ஒரு கருத்து கட்டமைப்பை நீங்கள் வந்து உருவாக்குறீங்க. அவங்களுக்கு எதிராக நாங்கள் அரசியல் பண்ணி நாங்கள் வந்து வளர்ந்து வர போகிறோம் அப்படின்னு. அது கிடையாது. இதெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்கிற அரசியல் தான் வச்சுக்கிங்களேன். அவங்க வந்து இதெல்லாம் காலி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு உங்கள் மொழியை பற்றி பேசுகிறீங்க. உங்கள் மொழியை பாதுகாத்துக்குங்க, உங்கள் மொழியை மறந்துடாதீங்க. எங்கள் மொழியை வந்து அழிக்கிறாங்க, எங்கள் மொழி பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிட்டாங்க, எங்கள் மொழி அழிஞ்சால் ஒரு என்ன அழிஞ்ச மாதிரிங்கிறீங்க. நாங்களும் அதை தான் பேசுகிறோம். நீங்களே சொல்கிறீங்க seeman பேசுகிறதும் அதுதாங்கிறது, நீங்களும் அதுதான் பேசுகிறீங்க, நாங்களும் அதுதான் பேசுகிறோம். மொழி அழிந்து விடக்கூடாது, அதுதான் இப்போ முக்கியமானது.
அப்போது நாம் தமிழர் கட்சி தமிழ் அழிந்து விடக்கூடாது, தமிழ் இனம் அந்த மாண்பை இழந்துடக்கூடாது, அவனுடைய உரிமையை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் seeman வந்து ஒரு இளைஞர்களை தமிழ் பேச வைக்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய பாடுபட்டிருக்கார். பாடுனா அவர் பேசி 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 இன்னைக்கு இளைஞர்கள் தமிழில் பேசணுங்கிற ஆர்வத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இது அரசியலாகவே வாழ்வாதாரமாகவே மக்கள்கிட்ட இருந்திருக்கணும். ஆனால் அது நகர்ந்து நகர்ந்து போயிடுச்சு. அப்போ அண்ணன் seeman வந்து எவ்வளவு முனைப்போட தமிழ் பேசுறது, எத்தனை இளைஞர்களை ஈர்த்திருக்குது. எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. தமிழ் மேலே பற்று இருக்குது, தமிழ் தேசியம் பேசுகிறோம், தமிழர் அரசியல் பேசுகிறோம், தமிழ்லேயே பேசுகிறோம். நீங்கள் திராவிட தெலுங்கு தேசியம் பேசுகிறீங்க இல்லையா? திராவிட மொழி எங்களை தெலுங்கு மொழி அழிஞ்சு போகுது, தெலுங்கு பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்க, எங்களை தெலுங்கு பேச விட மாட்டேன்றீங்க அப்படின்னு பேசுகிறீங்கல்ல. குறைஞ்சபட்சம் தெலுங்குல பேசுங்க. உங்கள் மொழிக்கு நீங்கள் எப்போ உண்மையாக இருக்க போகிறீங்க? உங்கள் மொழிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கிறத நீங்கள் தெலுங்கு பேசும்போது தாங்க. நீங்கள் தெலுங்கு பேசாமல் உங்கள் மொழிக்கு உண்மையாக இல்லாமல் தமிழ்லேயே பேசிக்கிட்டு நான் வந்து தெலுங்கை காப்பாற்ற போகிறேன்றீங்க. எப்படி காப்பாற்றுவீங்க நீங்கள்? உங்கள் மொழிக்கும் உங்கள் இனத்துக்கும் உண்மையாக இருக்கணும்னா முதல்ல உங்கள் அடையாளத்தை நான் தான் இது அப்படின்னு சொல்லுங்கள். என்னுடைய மொழி இது, என் மொழியில் தான் நான் பேசுவேன்னு சொல்லுங்கள். தமிழர்கள் மட்டும் ஓட்டு போட்டு தமிழ் தேசியம் ஜெயிச்சிருமா அப்படிங்கிறீங்க. இது வந்து ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிறது அடுத்த கட்டம். தமிழர்கள் மட்டும் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு யாரும் சொல்லலை. தமிழர்கள் மற்றவர்களுக்கும் ஓட்டு போட்டுக்கிறாங்க. இத்தனை தடவை இன்னைக்கு தமிழர் அல்லாதவர்கள் வந்து இங்கே முதல்வர் ஆனதுக்கு தமிழர்களுடைய பெரும்பான்மை ஓட்டு நம்புனது வெள்ளந்தியாக இருந்தது, இவர்கள் நமக்கானவர்கள்னு நம்பி ஓட்டளிச்சிருக்கிறான். அப்போ நீங்கள் வந்து தமிழர்கள் மட்டும் போட்டு தமிழ் தேசியம் ஜெயிச்சிருமாங்கிறீங்க. தெலுங்கர்கள் மட்டும் போட்டு திராவிட தெலுங்கு தேசியம் ஜெயிச்சிருமா? திராவிடர்கள் இப்போ நீங்கள் ஆட்சி பண்ணதெல்லாம் தெலுங்கர்கள் மட்டும் போட்டு தான் வந்தாங்களா? அது மாதிரிலாம் இங்கே எங்கேயுமே கிடையாது. எல்லாரும் அந்த மக்கள் அது சரியான அரசியல் அப்படின்னு படும்போது அதுக்கு வாக்களிக்க போகிறான். அப்போ நீங்கள் தெலுங்குல ஓட்டு கேட்டு நீங்கள் சொல்லுங்களேன், ஆமாம் என்னுடைய அடையாளம் இது, என் மக்கள் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பொதுமை, திராவிடம், திராவிட பூமி அப்படின்னு உருட்டிக்கிட்டு நியூட்ரலைஸ் பண்ணுறீங்க அவனுடைய அடையாளத்தை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க என் மொழி அழியுது, என் பள்ளிக்கூடம் வந்து தெலுங்கு பள்ளிக்கூடத்தை இத்தனை பள்ளிக்கூடத்தை மூடிட்டாங்க அப்படின்னு. நீங்கள் எத்தனை பள்ளிக்கூடத்தில் தமிழ் இருக்குது? முதல்ல தமிழ் தாய்மொழி தமிழ்நாடு இது, எத்தனை பள்ளிக்கூடத்தில் தமிழ் இருக்குது? அப்போ எங்களுக்கு கோவம் வராதா? எங்கள் பள்ளிக்கூடத்தில் எங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ்லேருந்து நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறீங்க நீங்கள்? அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் பேசுனா உங்களுக்கு வந்து கோவம் வந்துடுது. அப்போது நீங்கள் பேசுகிற அதே மொழி அரசியல், நீங்கள் வந்து தெலுங்கு மொழியை காப்பாற்றணும், தெலுங்கு அவங்களாம் அழிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெலுங்கு ஆதரிச்சுன்னா தெலுங்குலேயே பேசுங்க, தெலுங்கு மக்கள்கிட்ட பேசுங்க, தெலுங்குகள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நம்மெல்லாம் ஒன்றா நிற்போம்னு சொல்லுங்கள். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் உங்கள் முகத்தோடு வந்துருங்க. தமிழர்கள் வேற எங்கேயுமே ஆட்சிக்கு வரலையா? சிங்கப்பூரில் அவர் இருந்தார், சவுத் ஆப்பிரிக்காவில் இவர் இருந்தாருங்கிறீங்க. தமிழர்கள் அவன் தமிழன்னு அங்கேயும் போய் தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டான். அதனால தான் அங்கெல்லாம் இருந்தான்னு தெரியுது. நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயந்தான், அண்ணன் சொன்னதுலேருந்து நாங்கள் 13ஆம் நூற்றாண்டுலேருந்து இங்கே இருக்கோம், நாங்கள் தான் பூர்வக்குடி. 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இங்கே இருந்தவன் அவனை தூக்கி குப்பையில் போடு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டார். இது தெலுங்கு மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய தெலுங்கர் நிலம், இது தமிழர் நிலம் கிடையாது. தமிழர்கள் மட்டும்தான் அங்கே ஆளணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான இதுவும் கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றும் உரிமை கிடையாது அப்படின்னு அப்பட்டமாக இதை பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஜனநாயகத்தில் இந்த நாடுன்னு வந்துருச்சு, அதுக்கு ஒரு சட்டம் வந்துருச்சு, பேசட்டும். ஆனால் ஒரு தமிழனா இந்த நிலத்தில் வாழ்கிற ஒரு பெருமைமிகு இனத்தின் ஒரு வாரிசாக நமக்கு ஒரு அறிவு, அரசியல் தெளிவு வரணுங்கிறது தான் இப்போ நாம் இங்கே சொல்கிற விஷயம். இது வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான சரியான தமிழர் அரசியலை தேர்ந்தெடுக்கிற பாதையை பாருங்கள். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா இதை உங்களை சார்ந்தவர்களுக்கு புரிய வைக்கிற வேலையை செய்ய வேண்டியது மிக அவசியமான ஒன்று. இந்த வேலையை தொடர்ந்து செய்வோம். நன்றி, வணக்கம்.